வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது கவனகர் கர்ஜனை. பொதுவாக இஸ்லாம் என்பது ஒரிஜினல் இஸ்லாம் என்றது ஒரு பெரிய விஷயம். அது எல்லாரும் அப்படி இருக்கிறதில்ல. எங்கள் குணங்குடி மஸ்தான் சாஹிப் ஐயாவோ, தக்கலை பீர்முது ஒலியுள்ள அப்பாவோ, அல்லது பிரம்ம பிரகாச பிரமோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் என்ற சாதிக் பாட்சாவோ, குரு கருணையானந்த ஞானபூபதி என்று பெரியோர்களால் வர்ணிக்கப்பட்ட திருச்சுழியில் முகமது இப்ராஹிம், அதே மாதிரி குனைன்லேருந்து வந்து திருத்தணியில் தவம் பண்ண ஐயா முகமது சாலிக் என்ற பாட்டையா தனியமணி பிரான், இப்படி அந்த உண்மையான இஸ்லாத்தை உணர்ந்தவங்கள்லாம் பித்தா பிரேசுடி தான். அவங்களுக்கு வேறு பிரேசுடிய பெம்மான்னு யாருன்னு தெரியும். மற்றவங்கள்லாம் வெறும் முரடர்களாக இருப்பாங்க. அதனால் இஸ்லாம் கண்ணியமிக்கவர்களாலும் ஆளப்படுகிறது, முரடர்களாலும் ஆளப்படுகிறது. அதே மாதிரி கிறிஸ்தவத்தை பொறுத்தளவில் முரடர்கள் கிடையாது, ஆனால் முட்டாள்கள். ஒன்றுமே இல்லாத வெறும் அதை வச்சுக்கிட்டு ஏதோ வண்டியை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு இதுகெல்லாம் ஆதரிக்கிற திராவிடன்னு ஒருத்தர் இருக்கானே, அவன் திருட. இந்த திருட்டு பயலுக இருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ உலகத்தில் எங்கள் பாலஸ்தீனத்தில் பிரச்சனை வந்தாலும், சிரியாவில் வந்தாலும், துருக்கியில் வந்தாலும், லெபனானில் வந்தாலும் இந்த திராவிட திருட்டு பயல்கள்லாம் என்ன செய்வாங்க? கொடியை தூக்கிட்டு வந்துடுவானுங்க. வந்துட்டு கண்டனாண்டுவான், அர்ப்பாட்டாண்டுவான், உருவலாண்டுவான், பயங்கரமாக பில்டப் பிராட்டப் கொடுப்பாங்க. இன்றைக்கி வங்கதேசம் நம்மால் உருவாகிய நாடு. கிட்டத்தட்ட 1.5 கோடி இந்துக்கள் அங்கே இருக்காங்க. இன்றைக்கி அந்த அதிபரை விரட்டி விட்டுட்டு மிக கொடுமையான ஆர்ப்பாட்டம் அங்கே நடக்குது. கோயில்களை இடிக்கிறாங்க. இஸ்கான் கிருஷ்ணர் கோயில், இந்த இஸ்கான்றது மிகப்பெரிய ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த கோயிலை இடிக்கிறது பத்தாதுன்னு ஒரு சாது, அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய சாதுக்கள் அவங்க நைஷ்டிக பிரம்மச்சாரிகள். அந்த சாதுக்களை தீவிரவாதின்னு பிடிச்சி உள்ள ஜெயிலில் வைக்கிறான். எவ்வளோ கொடுமை! எல்லாம் தெருவில் நடக்க முடியாது. கல்லூரியில் போய் மாணவர்களை அடிக்கிறது, இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த திராவிட திருடனுங்க இவனுங்களுக்கிட்ட கூட்டணி சேர்ந்திருப்பான். இந்த காங்கிரஸ் கபோதி பயலுக, கம்யூனிஸ்ட்டு கால்நக்கி கூட்டம், அந்த வீசுக்கான வெறும் பயலுக, இவங்கெல்லாம் ஒரு நாளும் இதுக்கெல்லாம் வாயே திறக்க மாட்டான். வாயையும் மூடிக்குவான், பின்னாடி டிக்கியும் மூடிக்குவான்.
இப்போ யார் தான் திறக்கிறது? நம்ம தான். இந்துக்களுக்கே அந்த சிந்தனை கிடையாது. நம்ம ஆள் அங்கே அடிபட்டு சாகுறான்னு இன்றைக்கி அவனுக்கு நான் இன்றைக்கி வந்தது நாளைக்கு நமக்காச்சே. எந்த நாட்டில் வேணாலும் நம்ம மக்கள் வந்து இந்திய மக்கள் தாக்குதல் செய்கிறது தப்பு அப்படின்றத உணர்ற தன்மை ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ தான் நாங்கள்லாம் சொல்லி சொல்லித்தான் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் ஓஹோ நம்ம இந்துக்களா அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கேன். சரி, கோயிலை இடிக்கிற, அவங்கள கைது பண்ணுற, பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் மாணவர்களை போய் தாக்குற, வீடுகளை போய் தாக்குற, வீடுகளுக்கு தீ வைக்கிற, இந்துக்களுடைய கடைகளுக்கெல்லாம் தீ வைக்கிற, அப்போ எந்த அளவுக்கு வெறி இருக்கணும். இந்த திராவிட நாயகி என்ன சொல்லும்? ஹோ இந்து மத வெறி. ஏ இந்து மதத்துக்கு என்னைக்குடா வெறி வந்துச்சு? எங்கடா யாரை போயிட அடிச்சிருக்காங்க? அடிக்கிறது பூரா அங்கே தான். ஆனால் இந்த நாய் என்ன சொல்லும்? ஹே இந்து மத வெறின்னா. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, மோடிஜியை பற்றி அண்மையில் ஒரு ட்ரோல் வந்திருந்தது, பாட்ஷா படம். அதாவது கன்னடா அதிபர் வந்து கொஞ்சம் இந்தியர்கள்ட்ட, இந்திய அரசாங்கத்தோட கொஞ்சம் காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு முரண்பாடு காமிச்சார். அந்த முரண்பாடை எப்படி மோடி சர்வ லாவகமாக சமாளித்தார் அப்படின்றத ஒரு ட்ரோல் போட்டாங்க. சும்மா விளையாட்டுக்கு நீங்கள் பாருங்கள்.
எனக்குன்னு ஒரு இது இருக்கு.
என்ன ரவுடிங்கிறியா? ஏய், நானே பெரிய ரவுடிடா. அதான்டா முதல்ல, அப்புறம் தான்டா இதெல்லாம். ஒருத்தருக்கு வெளிப்படுங்கடா.
ஐயா 2 நிமிஷம் நான் உங்ககிட்ட தனியா பேசணும்.
ஐயா சொல்றாருல, அப்புறம் என்ன பேச்சு?
2 நிமிஷம் தனியா பேசணும்.
சொல்றேன்ல, வாயா.
ஏய், அண்ணன் பாவம் ஏதோ என்கிட்ட பேசணுங்கிறாரு, என்னதான் கேட்போமே, வெளியேறுங்கடா.
கீதா, நீ கொஞ்சம் வெளியே வருமா?
அண்ணா.
பரவாயில்ல, நீ கொஞ்சம் வெளியே.
ஏதோ பேசணும், நீ என்ன பேச போற?
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. வெளியில சொல்லிட மாட்டீங்களே. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
அப்படித்தான் அது மாதிரி மோடிஜிக்கு நம்முடைய அன்பான வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அப்படியே அந்த பங்களாதேஷ் இந்துக்களை நோக்கி உங்கள் கடைக்கண்ணை திருப்புங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியும். நம்ம தியாகத்தில் உதிச்ச நாடு அது. 1971 வங்கதேச அகதியெல்லாம் வந்து அப்படித்தான். இன்றைக்கி 6 கோடி வங்கதேச முஸ்லீம்கள் இந்த நாட்டில் இருக்காங்க. அவங்க இந்துக்களுக்கு எதிரான ஓட்டை போடுறாங்க. இந்துக்களுக்கு எதிரான ஓட்டு, அது எவன் நின்னாலும் சரி, எவன் நிற்கிறானோ அவனுக்கு ஓட்டை போடுறாங்க. 6 கோடி பேர். ஆனால் நம்ம 1.5 கோடி இந்துக்கள் அங்கே இருக்காங்க, பாதுகாப்பு இல்லை. அதனால் அந்த பாதுகாப்பை நிரந்தரமாக உறுதி செய்யணும். இலங்கை வாலாட்டியதை எப்படி நீங்கள் நறுக்கினீர்களோ, மாலத்தீவு அதிபர் வாலாட்டியதை சீனனோட சேர்ந்து வாலாட்டியதை எப்படி நறுக்கினீர்களோ, அதே மாதிரி இவனும் சீனனோட சேர்ந்துக்கிட்டு இந்த வாலை ஆட்டுறான் அந்த வங்கதேச பங்களாதேஷ் கவர்மெண்ட்டு. இந்த வாழையை நறுக்கி திரும்ப எந்த காலத்துலையும் வாழை நீட்ட முடியாதபடி செய்யணும். அதை உங்களால் தாராளமாக செய்ய முடியும். அன்பான வேண்டுகோள், உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருப்பீங்க. எந்த நாட்டிலையும் இந்தியர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அது இராணுவத்தை வச்சு பாயிறதா அல்லது எந்த வழியில் உளவுத்துறையை வச்சு பாயிறதா பாஞ்சு தூக்கிட்டு வந்திருக்கீங்க. எல்லாரையும் பாதுகாப்பாக இது வரைக்கும் மீட்டு கொடுத்துருக்கீங்க. இது எந்த காங்கிரஸ் அரசும் செஞ்சதில்லை, எவனுமே செஞ்சதில்லை. உலகத்தில் எங்கே பிரச்சனை வந்தாலும், அது உக்ரைனில் வந்தாலும் சரி, அது எந்த அரபு நாடுகளில் வந்தாலும் சரி, எங்கே பிரச்சனை வந்தாலும் சரி, இந்தியர்களுக்கு ஆபத்துன்னு நான் கடக்க முடியாத இடத்துலலாம் போய் கடந்து போய் ரகசியமாக அவங்கள பத்திரமா கூப்பிட்டு வந்திருக்கீங்க. இன்னும் பாகிஸ்தானுங்காரங்களையும் சேர்த்து கூப்பிட்டு வந்ததுனால அந்த மீண்டு வந்தவங்கெல்லாம் பாரதத்தை பாராட்டுறாங்க, ஐயா இந்தியர்களை மீட்டும் போது எங்களையும் மீட்டிட்டார் அவர் அப்படின்னு. அதனால் உங்களால் முடியாதுன்னு கிடையாது, உங்கள் தகுதி எங்களுக்கு தெரியும். அதனால் உங்களுடைய அன்பான பார்வையை வங்கதேசத்தை நோக்கி திருப்பி அங்குள்ள இந்துக்களை பாதுகாக்க முயற்சி செய்ய வேண்டும். நாங்கள் திராவிட திருடங்களை நம்பவே மாட்டோம். இவனுக்கு எச்சக்கலை பிச்சைக்கார பயலுக, இவனுங்களுக்கு ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. இந்து சமயம் பிடிக்காது, இந்து திருக்கோயில்கள் பிடிக்காது, இந்து திருமறைகள் பிடிக்காது, எங்களையும் அவங்களுக்கு பிடிக்காது, எங்களுக்கு அவங்கள பிடிக்காது. நாங்கள் என்றைக்கு வாழை நறுக்கணும்னு தான் பார்ப்போம். அதனால் இவங்களை நாங்கள் நம்ப மாட்டோம். நம்புறதுக்கு ஒன்றும் இல்லை. அவன் லட்சணம் பூரா இப்படித்தான் இருக்கும். ஒரு வெள்ளம் வந்துச்சு, அவன் கட்டின 16 கோடியில் கட்டின பாலம் 3 மாதத்திலே வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அப்போ எந்த லட்சணத்தில் இவங்க நிர்வாகம் நடக்குது, எந்த லட்சணத்தில் இவங்க நாட்டை நிர்வகிக்கிறாங்க, ஆனால் ஒரு பாவம் அப்பாவி மக்கள் வந்து ஏமாந்து இவங்களை ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஏமாளிக கிடையாது. நாங்கள் ஒரு அப்பனுக்கு ஒழுங்காக பிறந்தவங்க, சோறு சாப்பிட்றவங்க, மானஸ்தனுங்க. ஒரு மானஸ்தன் ஒரு நாளும் இந்த எச்சக்கலை பிச்சைக்காரனுக்கு ஓட்டு போட மாட்டான். எனவே நீங்கள் பங்களாதேஷ் இந்துக்களை காப்பாற்ற வேண்டும் பிரதமர் மோடி அவர்களே. நன்றி, வணக்கம்.